காலை நேரத்திலே கண்களுக்கு விருந்தளிக்க காளையில் ஓட்டக்கூடிய காளை மாட்டு வண்டி பந்தயம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கின்றது. சார் சார் அங்கிருந்த காவல்துறை இருந்தாலும் சரி, நம்ம கமிட்டி இருந்தாலும் சரி, பார்க்கிறவங்களை பார்த்து புன்னகையோடு அவங்களும் பரிசு கொடுத்துருக்காங்க. பொள்ளாச்சி பேரரத்தான் பாரி வள்ளல் இந்த மாட்டு வண்டி பந்தயத்திற்கும் எங்களுக்கு ஏராளமாக புன்னகையோடு பரிசு வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் நல்லாசி புரியும் அருளாசி புரியும் பூமாயம்மன் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு பந்தயத்திற்கு நன்கொடை கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பின்னாடி இருந்து அச்சு பார்த்து சொல்றாங்க, அச்சு கம்பி நீளமா இருந்தா ஓட்டக்கூடாது. இது பந்தயங்கள் விதிகளுக்கு உட்பட்டது. தண்ணி ஊற்றக்கூடாது. போகும்போது வரும்போது அடைக்கக்கூடாது. கொடி எடுக்கும்போது இடது பக்கமாக சென்று வலது பக்கமாக வரணும். உள்ளோட்டி புள்ளோட்டி யாராச்சும் ஒரு தான் உதவி செய்யணும், வேறு யாரும் உதவி செய்யக்கூடாது. அப்படி உதவி செய்து வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக பரிசுகள் வழங்கப்பட மாட்டாது. இது சங்க விதிகளுக்கு உட்பட்டது. ஸ்கூட்டி அண்ணே வாங்கண்ணே, முன்னாடி போங்கண்ணே. அண்ணே சார், காவல்துறை சார், அன்பான வேண்டுகோள், உங்க பாதமாக தொட்டு கேட்கிறேன், அங்கிருந்து வண்டியை நிப்பாட்டிருங்க. அங்க இருசக்கர வாகனத்தை விடாதீங்க. உலகம் பூரா தொலைக்காட்சி மூலியமாக பறைசாற்றி கொண்டிருக்கும் தொலைக்காட்சி அருமை தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. என்ன வேற என்ன வேற இல்லைங்க, அடைக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது.
இல்லை சந்திரா ஓட்டு ஓட்டுங்க.
முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயமாலை வேலத்தி, இரண்டாவதாக பொன்பேசி பருவாணி வல்லாள தேவர், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் ஷாபிக் பார், நான்காவதாக ஆலத்தப்பட்டி முனீஸ்வரன், விராமதி வீரவ கவிச்சித்தார், பாதரக்குடி வளர்மதி, சுண்ணாம்புருப்பு பி ஆர் கண்ணன், ஈழக்குடிப்பட்டி மணியம்பலம், பிள்ளையார்பட்டி ரத்னா ராவன், தேவக்கோட்டை பிரசாத் மொபைல், ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன், கேழ்வரை ஐந்து கோவில் சாமிதுரை, ஆலத்துப்பட்டி அழகுத்தேவர், கண்டவராயன்பட்டி வாசு, மலம் மலம்பட்டி காயத்ரி ஸ்டோர், பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, ரணசிங்கபுரம் வினோத், கண்டவராயன்பட்டி ஜீவான் முரசு, நகரம்பட்டி கரியாக்குடி காளி கண்ணதாசன், கிடார்பட்டி தேர்கொட்ட கருப்பையா, தென்மாப்பட்டி பெரியப்பா விளம்பரம், தம்பிவட்டி ரோஹித், திருக்கலாப்பட்டி சரவணன், பாண்டிகோயில் பாண்டிசாமி, விராமதி ஆண்டியார் படம், திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரர், சிலம்பரசன்.
ஆ அப்படியே போ. போட்டு லைட்டாக போடுங்க. போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக ஓட்டுறா. ஏய் ஓட்டுங்க லைட்டா. ஓ ஓட்டுங்க, மாடை பார்த்து ஓட்டுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள்.
ஏற்பட்டுவிட முதலாவதாக சிவகங்கை மாவட்ட கிராமதி கவின் சித்தருடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக பிள்ளையார்பட்டி ரத்ன டிராவல் தேவகோட்டை பிரசாத் மொபைல், மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோனார், ஐந்தாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளைய வாடிபுத்த, ஆறாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டி வல்லாளர் பூக்களி நந்தீஸ்வரன், ஏழாவதாக கண்ணவராயன்பட்டி சீமான் பணிபுரசு ரணசிங்கபுரம் வினோத்.
போட்டு லைட்டாக ஓட்டிடு.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் நடந்து முடித்து பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு தானிப்பட்டி சேர்ந்த ராமாயணம் நினைவாக டி கே. இரண்டாவது பரிசு எடுத்த மாடு காரை தெளிவு நினைவாக தமிழ் நம்பி.
ஆ ஓட்டு, சும்மா ஓடு.
மூன்றாவது பரிசு எடுத்த மாடு புலிமலைப்பட்டி முனிசாமி ஒய் எஸ் பில்டர் வாட்டரத்தர் கோட்டை.
கொஞ்சம்
நான்காவது பரிசு எடுத்த மாடு திருப்பத்தூர் முருகன் சேர்வை கே கே பட்டி கணேஷ். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள். கார் போட்டு விட, கார் போட்டு விட, வேன் போட்டு விட. திருப்பத்தூர் அருள்மிகு கூமாயம்மனுடைய பூத்திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபது வண்டிகள்.
போட்டு அங்கே வச்சுக்கா. அந்த பக்கம் வைக்கணும். போட்டு லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு, ரெண்டு ஓட்டு மடக்கி
தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோடார் கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் ராமதி வி எம் ஆர் கபில் சித்தார். மூன்றாவது மூன்றாவதாக சுண்ணாம்பு சேர்ந்த பி ஆர் கடனுடைய மாடு மூன்றாவதாக.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு
நான்காவதாக பிள்ளையார்பட்டி வெத்தநாட்டு சிவகோட்டை பிரசாத் மொபைல். கடுமையான போராட்டம். வேண்பாடு டூ வீலர் வாங்க முன்னாடி, டூ வீலர் வாங்க, ஸ்பீடு பிரேக்கர் வாங்க. ஓட்டால் சத்தம் போடுறாப்புல பாருங்க. முதலில் முதலாவதாக அவனியாபுரம் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோனார் நினைவாக கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி கவிச்சித்தருடைய மாடு இரண்டாவதாக. இரண்டாவதாக சுண்ணாம்பு சேர்ந்த பி ஆர் கடலுடைய மாடு இரண்டாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள்.
போட்டு லைட்டாக போடு.
ஏற்பாடு ஏற்பாடு திருப்பத்தூர் அருள்மிகு பூமாரியம்மனுடைய பூத்திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சுண்ணாம்பூர் சேர்ந்த பி ஆர் கண்ணனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோனார் கலையரசனுடைய மாடு இரண்டாவதாக. கார்த்தி கார்த்தி அந்த சைக்கிள் சௌகரியம் யாரும் இருந்துச்சு.
அதான் அதான்
ஒன்றே இரண்டுல புதிய பாட்டு ஒரு புதிய மொத்தம் இருபது அடியா. முதல் பேர் சென்டர்ல கட்ட இருக்கு. போடுதா வேல் போடுதா வேல் போடுங்க போட்டுங்க.
போயிட்டு அந்த கட்டரை சென்டரில் அடிச்சு உள்ள வந்துடும்.
கார்த்தி கேட்டு வரா வேல் போடு வேல் போடு. ஒன்று இல்லை இரண்டுல இருபது வண்டியா.
அரிமான மணிக்கு போட்டு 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 போட்டு
நடந்து முடிந்த புதிய பாட்டு வண்டி புதியத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு தாடிப்பட்டி ரபாயம்மன் நினைவாக இருக்கு. இரண்டாவது தட்டி சென்ற மாடு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் காரை வெளியே நினைவாக டபிள்யூ. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு புளிமலைப்பட்டி முனிசாமி நாடாளுமன்ற கோட்டை வெளியே பிள்ளை. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு திருப்பத்தூர் முருகன் சேர்வார் கேட்கப்பட்டி கணியின் காசு என்னடா. ஒன்று அல்ல இரண்டுல புதிய மாட்டு ஒரு புதியத்தில் இருபது வடியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆ போற.
ரணசிங்கபுரம் போடுறா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பு பி ஆர் கண்ணா. இரண்டாவது அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். திருப்பத்தூர் கணேச நினைவாக கருவறைதார்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு.
மூன்றாவது வந்து போட்டா. மூன்றாவது ரணசிங்கபுரம் பொன்னலையப்பன் கோல்வர ஐந்து கோயில் சாமி துணார். நான்காவதாக அவர் கணேசன். ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள் இருபது வண்டியார். நான்காவதா பள்ளத்தூர் கரிகில் சங்கர் ஆலத்துப்பட்டி பெருக்கியப்ப நினைவாக சோலை ராஜா.
ஏய் ரைட்டில் எதுக்கு பாடுறா? அப்படியே முன்னாடி பாட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டியை பைக் ஓட்டு.
ஆ அப்படின்னு பாட்டு.
கடுமையான போராட்டத்தை தம்பி அந்த பைக்காரு வீடியோ பைக் விட்டு உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? வாடா. ஏன் கத்த வரியா?
ஆ இதை போட்டு இரு. ம் ஏறிக்க ஏறிக்க போட்டு போட்டு போயிரு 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 போயிரு. ஆ போட்டு போட்டுரு. போயிரு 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 முன்னாடி போயிரு. ம் போட்டு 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 போட்டு. ம் போகலாம். போட்டு போட்டு போட்டு.
இருபது வடிகளிலே ஏழு வடிகள் கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த பெரிய மாட்டின முதல் சந்திக்கிற மாதிரி தாகப்பட்டி ராமாயண உரிமையாளருக்கு இரண்டாம் சந்திக்கிற மாதிரி முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் திரு காருவா செழிய நினைவாக தமிழ் நம்பு.
ம் போட்டேன்.
மூன்றாம் பிரச்சனை தட்டிக்கிற மாதிரி புலிப்பாளைப்பட்டி முனிசாமி நாடரசங்கோட்டை ஒய் எஸ் பில்டார் என்பா.
நடு நடுக்கோட்டில் போயிட்டு
நான்காவது பிரச்சனை தட்டிக்கிற மாதிரி திருப்பத்தூர் முருகன் சேருவார். போடுமா கே கே பட்டி கனியா. தற்சமயம் இருபது வடிகள் இருபது வடிகள் இருபது வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி சிவாவா கோட்டையூரை சேர்ந்த கணேசரா? கடுமையான போராட்டம். செல்வமா மகேஷா? போடுமா போடுமா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா, இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோண நினைவாக கலையரசார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னலையம்மன் வேல்வரை சேர்ந்த ராஜ்குமார். நான்காவதாக முன்னூறு பேர் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். வேண்பெருப்பா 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 அண்ணே டிரைவர் அண்ணே போடுங்க. அண்ணே இந்த இந்த உயரமான மனுஷன் யாரு? இந்த உயரமான மனுஷன் தலைவர், பந்தய கமிட்டி தலைவர் ஓரம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணன், இரண்டாவது அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக கலையரசர் போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேலூர் ஐந்து கோயில் சாமி துணை ரணசிங்கபுரம் ராஜ்குமார். மூன்று வண்டிகள் தனியாக போடுப்பா போடுப்பா போடுப்பா. விடுபடு வாப்பா விடுபடு வாப்பா.
இல்லை அவன்
மாடு ஓட்டிட்டா வைகா வளையப்பட்ட காரு வளையப்பட்ட காரு. அப்ப நீ வண்டியை பார்த்து ஓட்டு போய் யாருக்காக சுட்டாங்க பைபாஸ்ல வர்றதே வரதான் செய்வேன். முதல் பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணன், இரண்டாவது அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக கலையரசன், மூன்றாவது ரணசிங்கபுரத்தை சேர்ந்த ராஜ்குமார் வேல்வரை ஐந்து கோயில் சாமி துணர். நான்காவதாக பிரபாதி we are K Kavin Siddhar, ஐந்தாவதாக விடுவிக்கிறார் பள்ளத்தூர் கணிகிருஷ்ணன் சேர்வர், ஆறாவதாக தேவகோட்டை பிரசாத் கோபால், பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவா. பைக் வாங்கு பைக் வாங்கு பைக் வாங்கு. நடந்து வருந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சின்னமாடு திருப்பத்தூர் அருகாமையில தானிப்பட்டி ரமாயம்மாள் நினைவாக வெற்றியா. இரண்டாவது பரிசு தட்டி சின்னமாடு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவுடைய செயலாளர் காரரா செழிய நினைவாக கே தமிழ் நம்பி. மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு பெருமலைப்பட்டி முனிசாமி போடுமா. நாட்டில் பூங்கோட்டை ஒய் எஸ் முதல் பரிசினை தட்டி சின்னமாடு திருப்பத்தூர் முருகன் சேர்வா கே கே பட்டி ஹரியா.
ஏ அவர் வராரியோ தூக்கிடாம போச்சுடா போச்சுடா.
தற்சமயம் பெரிய மாட்டு பந்தயத்தில் இருபது வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்புரமா அவனியா பெருமா திருப்பத்தூரா ரணசிங்க பெருமா? கடுமையான போராட்டம். அன்னை பேர் போய் பிடிக்கிறேன் போய் பிடிக்கிறேன் ஒரு இருக்கு போடுமே ஏமா போடுங்க.
போட்டு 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 போட்டு.
எந்த வண்டியை முதல்ல சொல்லாம தண்ணி ஊத்தக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. நடந்து வந்த பெரிய மாநில முதல் பரிசு தட்டி இரண்டாவது பரிசு தட்டி சின்னமாடு பெருவத்தூர் முன்னால் ஓட்டி மாட்டு ஒண்ணு சரியா
அதான் மெதுவா நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
தம்பி நீ சொல்லுவா ஏய் சொல்லு
திருப்பிக்க.
போறான்டா
ஏய் ஏய் கொடியாங்க கொடியாங்க.
வா. போச்சுடா. ஆஹா, போ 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 போ. ஆ ஏறு. ஆ ஆ இரு இரு, மெதுவா போ, மெதுவா போய், மெதுவா போய். எந்த மாடு பின்னாடி மெதுவா ஸ்லோ பண்ண. ஏய் ஓய் ஓட்டு விளையாடு, மாடு வந்துருச்சு விளையாடு. ஏய் வண்டியா இரு, வச்சு போனேன். Bus bus. ஆ ஏறா ஏறா, லெஃப்டில் போகிறேன், லெஃப்டில் போகிறேன். சரி போ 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 போய் போய் நறுக்க ஓட்டிக்க. ஏறா போகிறேன் டக்குன்னு. மெதுவா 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 மெதுவா. ஆ போயிரு. ம் ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ஏறு மெதுவா.
தம்பி வீடியோ பேச வந்து வருங்க.
ஓடு, நடுக்கோடு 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 நடுக்கோடு.
உங்களோட பெரியவரா இருக்கு வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சந்திக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச நினைவாக கலையரசார், ஓட்டி வருகின்ற சாதி கோட்டையூர் கணேசார்.
அவங்கெல்லாம் கேட்காத, நீ வாட்டு ஓட்டு. அண்ணே ஓட்டுறே முன்னாடி, நீ வாட்டு ஓட்டு. அவங்கெல்லாம் அதெல்லாம் கேட்க கண்டுக்காத, நீ வாட்டு ஓட்டு.
இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணார், ஓட்டி வருகின்ற சாதி கே கே பட்டி சிவா. அப்படியே போட்டுமே. மூன்றாவதா முன்னணிக்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரத்தை சேர்ந்த ராஜ்குமார். தனியாக அண்ணே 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 இந்த கண்ணாடிக்கார பைக்க அண்ணே வாங்கினே, எல்லாரையும் வெட்டி விடுங்களேன், பேச்சுக்கு பின்னாலே வாங்கினே, வெள்ளச்சட்டா வாங்கினே வாங்கினே. திருப்பத்தூர் பூமாயி அம்மன் பூத்திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போனார் நினைவாக கலையரசார். தம்பி வீடியோ பைக் வா, நீ மற்றவங்க பைக் வீடு உள்ளே வந்து என்ன அர்த்தமா? தம்பி உள்ள வாங்க சார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா கே கே பட்டி சிவாவா?
ஓட்டு ஓட்டு, அங்கிட்டு உள்ள வச்சுக்க. ஆ அப்படியே போ.
கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நீ பின்னாடி மல்லாக்க வந்துடாத, ஏற்கனவே ஆஸ்பத்திரியில உட்கார்ந்திருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு போட்டுப்பா போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச போனார் நினைவாக கலையரசார். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணார். இரண்டு வண்டிகள் தனியாக. அப்ப ரெண்டாம் மாடு முன்னாடி வர பைக் யாரு? வெளியே போயிட்டா அந்த வரையும் அடுத்த பைக் வைங்களா? அட அறிவு வைங்களா?
போட்டு போட்டு போட்டு
நிப்பாட்டிங்களா? சோப்பத்திங்களா? தீர்த்தீங்களா? மானங்கிட்ட வைங்களா?
போட்டு.
அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? ரெண்டு மாடு வாங்கி ஓட்டுங்கடா. அப்ப தான் வருத்த தெரியும் அறிவிப்பு நாயா போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூமாரியம்மன் பூத்திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்று வருகிறது சிறிய மாட்டு வண்டி பந்தயா.
அண்ணா கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டுங்க, முக்கு வரையும் ஓட்டுங்கண்ணே. கொஞ்சம் மெதுவா
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக கலையரசார், ஓட்டூரின் சாரி கோட்டையூர் சேர்ந்த கணேசன் மையா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சார் சார் உங்களுக்கு முன்னாடி ஒரு பைக் வருது சார்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
இந்த ரெண்டாம் மாடு முன்னாடி யார் வீடியோவா? இந்த வீடியோ வந்து எத்தனையோ இருக்கியா?
போட்டு லைட்டாக போட்டு
எத்தனை வீடியோப்பா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா, சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரத்தை சேர்ந்த ராஜ்குமார். ஏழு ஐந்து கோயில் சாமி துணாய் மூன்று வண்டிகள் தெரியாதா சார்? இந்த செல்லுல போன் பேசிட்டு அந்த வட்டிக்காரங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கொடுங்க சார், ஒரு போடுங்க சார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு.
ஓட்டாளி உள்ளாட்டி வரசு ஓட்டிக்கிறத வீடு போய் ஓட்டா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு அது சார். அந்த மாதிரி ஒரு மூணு பேர் போய் வர்ற ஒருத்தர் ஏன்னா உங்களுக்கு அறிவு இருக்காரு இல்லையாடா? மூணு பேர் நீங்க தம்பி வந்து ரோஸ்ல சேர்ந்த யாரு? அதை ஏன்டா நீ இலவ பண்றியா?
அதுக்கு அப்படின்னா அந்த நம்ம நம்ம வண்டியில் பாட்டிருந்தோம்ல அந்த அந்த பாதை ஆடை பாட்டிடு ஒன்றா வந்துச்சுன்னா மட்டும் போட்டுக்கு போ.
யாரு என்ன வந்து கண்ட்ரோல் பெரிய ஆளுக்கான முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஐஆர் கோவில் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக.
ஆ
அட நாசமா போறவங்க வந்து விளக்குற மாடு வச்சு வேண்படுவா வேண்படுவா. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பிரியார் கண்ணா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டு வண்டிகள் தனியாரா?
ஆ போட்டு அப்படியே போ போ போ.
வேண்படுவா தம்பி, இந்த பைக்குக்காக வேக வேகமா ஓட்டாரு. மாடு பைக்கு சமயத்திலே வரணும். போங்க போங்க போங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போங்க. முன்னாடி போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். போடுமே போடுமே வேதனை இருக்குனே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. முதல் அட பைக்கு யாரும் ஊருக்கு அழுத்த மாட்டா குழம்பு குச்சில வேலை தெரிஞ்ச வந்து விளங்கியா தம்பி பைக் வாங்க.
ஆ இதில் போ இதில் போ.
அடுத்த வருஷம் நீங்க இந்த பூமாயம்மன் பந்தய கமிட்டிக்கு வரணும்னா ஒழுங்கா வண்டி ஓட்டுங்க. ஆமா பாத்துக்கிறங்க. போடுமா போடுமா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? திருப்பத்தூரா அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. அண்ணே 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 வானே பைக் வானே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்களுக்கு வந்தய கமிட்டியாளர் சார்பாக. ஆகா அக்கா என்னக்கா வந்தீங்க? ஒரு டீ போட்டு விட்டாலும் பரவாயில்ல, வாழ விட்டுவிய. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி பைக் வாங்க பைக் வாங்க. திருப்பத்தூர் சேர்ந்த கணேச கோனார் நினைவாக கலையரசார்.
சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையில் கணேசனா, கேட்டியப்பட்டி சிவாவா? உள்ளே இருந்துப்பா. கவனம் கவனம், வேங்குவா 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 வேங்குவா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? போடுங்க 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 தம்பி, வீடு போயிட்டு வாயா.
போட்டு லைட்டாக போட்டு.
வேண்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணார். முதலாவதாக சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணார். கடுமையான போராட்டம். பைக் வாப்பு பைக் வாப்பு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? அவனியாபுரமா சுண்ணாம்பருப்பா? திருப்பத்தூரை சொன்ன கணேச குமாரா, சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச கோணர் நினைவாக கலையரசார். அண்ணே பைக் வாங்கினேன், எல்லை முடிவு போற நேரம் பைக் வாங்கினேன். மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோணர் நினைவாக கலையரசார். ஓட்டி வருகிற சாரி கணேசன் மைய.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டி சிவா. இரண்டு வண்டிகள் தனியாக. ஓட்டி வருகின்ற சாரதி சிவா மனோ. வீடியோ பைக் வா தம்பி. அட வந்தவருங்க வீடியோ பைக் நீங்க ஓட்டாளு வந்து எடுக்க வேணாம். போயா ஒரு போயா. சும்மா அத்தமிழாம வீடியோ வீடியோ உங்களுக்கு கத்தப்படியா இருக்கு. போய் வெளியே முறை போறது போயா.
வண்டியை ஓட முட்டா முண்டா.
நீ எடுக்க வேணாம், முடிக்க வேணாம்.
ஆ
போயா. வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா.
வீடியோ வண்டி அக்கா மயிறு.
சும்மா வீடியோ வீடியோ ஆயிரம் தடவை சொல்ல வேண்டியதா இருக்கு. போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
நீ ஓடுறா ஓடுறா. நீ கண்டுக்காத, நீ கண்டுக்காத, நீ அவனை பார்க்காத, நீ ஓடி ஓட்டுறா.
அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமாரா, சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணனா? திருப்பத்தூர் சேர்ந்த கணேச கோனாரா, சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணனா? கடுமையான போராட்டம். கோட்டையூர் கணேசனா, கேகேப்பட்டி சிவாவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் சேர்ந்த கணேச கோனார் நினைவாக கலையரசா.
மெதுவா மெதுவா போட்டு ரைட்டாக ஓட்டிக்க.
நார்மலா படி. இரண்டாவது பெறுவதற்கு சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா.
போட்டு ரைட்டாக ஓட்டிக்க.
இரண்டு வண்டிகள் தனியா. போட்டுமே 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 வேண்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு கணேசனா சிவாவா? வேண்டுமே வேண்டுமே வேண்டுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை இவர் மறத்துக்கிறார். இவர் தடுத்தது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா, சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணனா? திருப்பத்தூரை சேர்ந்த கணேச கோண நினைவாக கலையரசனா? மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் கலை கணேச கோண நினைவாக கலையரசா. அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பருப்பு பி ஆர் கண்ணா. இரண்டு வண்டிகள் தனியாக. திருப்பத்தூர் பூமாரியம்மன் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
ஏய் ரெண்டு நாள் எனக்கு பார்க்க ஓடியாந்து ஆன் பண்ணி வை. ஆ நான் இல்லை இல்லை நான் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணுறா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
நெட்டை நெட்டை கனெக்ட் பண்ணி வை.
அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச கோண நினைவாக கலையரசா.
நான் மூணு நாள் ஆச்சு எடுத்து போகிறேன்.
தேத்தரிங்க மட்டும் ஃப்ளைட் மோட்
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், திருப்பத்தூர் கணேச போனார் இனிமா கலையரசார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பார்த்து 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 சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணா. போடுமே போடுமே போடுமே. இருபது வண்டிகளிலே ஒரே பெருமையாக முதல் பரிசு பெறுவதற்கு வேணும் ஓடுவது வேணும் ஓடுவது உண்டாமே வேணும் ஓடுவது.
போங்க போடுங்க. என்ன இருக்கு, என்ன இருக்கு, தூரம் இருக்கு.
லெஃப்ட்ல பாட்டு, லெஃப்ட்ல பாட்டு பாட்டு.
தள்ளுங்க தள்ளுங்க. ரெண்டாம் மாடு வந்துருச்சு. மூணாவது நாலாவது வரணும். வேடிக்கை பார்க்குறோம். இங்க வரணும். தம்பி உதவி செய்யாதீங்க. இந்த மாட்டை முன்னாடி ஊத்துறாங்க.
ஏய் விலகி கார்த்தி, விலகி.
என்ன இருக்கு போடு, தள்ளு தள்ளிடு. கொடி அங்கே இருக்கு, இருக்கு. போயிரு. நாலாவது மாடு கொடியை வாங்கிறது. என்ன இருக்கு எங்க போயிட்டு மாடு போயிட்டு போயிட்டு.